Your dream vacation to Bali starts from rupees 22,999 only with GT Holiday.
அந்த வார்டன் அவங்க கொஞ்சம் ஹார்ஷாக பேசின மாதிரியும் சப்போர்ட் பண்ணாத மாதிரியும் அவங்க ஃபீல் பண்ணாங்க.
விடுதியில் இருந்த கல்லூரி மாணவி டிரஸ் ஒழுங்கா போடலேனா அப்படித்தான், வார்டன் அடித்த அதிர்ச்சி கமெண்ட். கொந்தளித்து இறங்கிய கல்லூரி மாணவர்கள். திருச்சியில் அரங்கேறிய சம்பவம். திருச்சி மாவட்டம் துவாக்குடியில் மத்திய அரசுக்கு சொந்தமான பிரபல NIT கல்லூரி அமைந்துள்ளது. மத்திய மனிதவள மேம்பாட்டுத்துறை அமைச்சகத்தின் கீழ் செயல்படும் இந்த கல்லூரியில் தமிழகம் மட்டுமல்லாது நாடு முழுவதும் உள்ள பல்வேறு மாநிலத்தைச் சேர்ந்த மாணவ மாணவிகளும் வெளிநாடுகளைச் சேர்ந்த மாணவ மாணவிகள் என சுமார் 6000 பேர் படித்து வருகின்றனர். அப்படி பயின்று வரும் மாணவ மாணவிகள் கல்லூரியில் உள்ள விடுதியில் தங்கியும் வெளியில் அறைகள் எடுத்து தங்கியும் கல்வியை கற்று வருகின்றனர். இந்த கல்லூரி வளாகத்தில் தற்போது பல்வேறு கட்டுமான பணிகள் நடந்து வருகின்றன. அதன் ஒரு பகுதியாக கடந்த 28ஆம் தேதி மதியம் மாணவிகள் விடுதியில் வைஃபை வசதி ஏற்படுத்துவதற்காக ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூரைச் சேர்ந்த ஒப்பந்த தொழிலாளி கதிரேசன் என்பவர் விடுதிக்குள் சென்றார். அப்போது தன்னந்தனியாக விடுதி அறையில் படித்துக் கொண்டிருந்த மாணவியிடம் அவர் ஆபாச செய்கையில் ஈடுபட்டுள்ளார். இதனால் அதிர்ச்சியடைந்த அந்த மாணவி கூச்சலிட்டுக் கொண்டு வெளியே ஓடி வந்தார். மேலும் தனக்கு நேர்ந்த சம்பவம் குறித்து வாட்ஸ்அப்பில் பதிவிட்டார். இது விடுதியில் தங்கி படிக்கும் அனைத்து மாணவர்களுக்கும் வேகமாக பரவியது. பின்னர் இச்சம்பவம் குறித்து NIT நிர்வாகத்திடமும் திருவெறும்பூர் அனைத்து மகளிர் காவல் நிலையத்திலும் புகார் அளிக்கப்பட்டது. அவர்கள் அளித்த புகாரின் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து கதிரேசனை கைது செய்தனர். இதற்கிடையே விடுதி பெண் வார்டனிடம் பாதிக்கப்பட்ட மாணவி முறையிட்டார். அப்போது அவர் ஆடைகள் சரியாக அணியாத காரணத்தினால்தான் இது போன்ற சம்பவங்கள் நடக்கிறது என அவரை கண்டித்ததாக தெரிகிறது. இது மாணவர்கள் மத்தியில் கொந்தளிப்பை ஏற்படுத்தியது. இதையடுத்து மாணவ மாணவிகள் கல்லூரி விடுதி முன்பு திரண்டு தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். தகவல் அறிந்த கல்லூரி முதல்வர் அகிலா மாணவ மாணவிகளிடம் 28ஆம் தேதி இரவு பேச்சுவார்த்தை நடத்தினார். ஆனால் அந்த பேச்சுவார்த்தையில் எந்த முடிவும் எட்டப்படவில்லை. இதனிடையே இரவு 11:30 மணிக்கு தொடங்கிய போராட்டம் விடிய விடிய நீடித்தது. 500க்கும் மேற்பட்ட விடுதி மாணவ மாணவிகள் போராட்டத்தில் ஈடுபட்டு வந்த நிலையில் NIT கல்லூரி இயக்குனர் அகிலாவுடன் திருச்சி எஸ்பி வருண்குமார் ஆலோசனை நடத்தினார். இதையடுத்து NIT கல்லூரி மாணவிகளிடம் எஸ்பி வருண்குமார், கல்லூரி இயக்குனர் அகிலா ஆகியோர் நடத்திய பேச்சுவார்த்தைக்கு பிறகு சம்பந்தப்பட்ட விடுதி வார்டன் மாணவிகளிடம் மன்னிப்பு கேட்டார். வார்டன் மன்னிப்பு கேட்டதால் மாணவர்கள் தங்களது போராட்டத்தை கைவிட்டனர். அதேபோல் பெண் வார்டன் மீது புகார் அளித்தால் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் போராடிய மாணவிகள் மீது நடவடிக்கை எடுக்கப்படாது எனவும் NIT நிர்வாகம் உறுதியளித்துள்ளது.
திரைக்கடலோடி திராவிடம் வளர்த்த கதை. Director writer VC Guganathan. வெளுத்து கட்டும் சினிமா கொட்டகை உங்கள் Nakkheeran இதழில்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.